சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். முக்திக்கான பாதையை நோக்கி இரண்டாம் பாகத்தில் நாம் இப்போ இருக்கோம். முதல் பாகத்தை பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் பாகத்தினுடைய தொடர்பு புரியும். இப்போ எந்திரம், மந்திரம், தந்திரம் இதில் எதை தேர்வு செய்கிறது அப்படிங்கிறத முதல் 90 நாட்கள் கடந்த பிறகு நாம் பார்க்குறோம் இல்லையா? அப்போ இதை தேர்வு செய்கிறதுக்கு முன்பாக ஒரு ஸ்ரீ வித்யா பஞ்சத சாட்சரி மந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பஞ்சத சாட்சரி மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். இது தொடர்ந்து 5 நாட்கள் உச்சரிக்கணும். இந்த மந்திரமானது கா ஏ இ லா ஹ்ரீம் ஹ ஷா கா ஹ லா ஹ்ரீம் ஷா கா லா ஹ்ரீம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை தொடர்ந்து 5 நாட்களுக்கு காலை மாலை 2 வேளை உச்சரிக்கணும். இதை உச்சரித்து முடித்ததுக்கு பிறகு நீங்கள் இந்த மூன்றில் எதை தேர்வு செய்ய போகிறீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவும் ஒரு தீர்வும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இது மூணும் எனக்கு வேண்டாம், நான் சிவபெருமானை நோக்கி போகிறேன், நான் முக்தி பாதையை நோக்கி போகிறேன் அப்படின்ற முடிவுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா பஞ்சாட்சர தீட்சை எடுத்துக்கணும். இந்த பஞ்சாட்சர தீட்சையை நீங்கள் முறையாக எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த நமச்சிவாய மந்திரத்தினுடைய காரணம் அர்த்தத்தெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம் தூல பஞ்சாட்சரம், சிவாய நம அப்படிங்கிறது சூக்ஷம பஞ்சாட்சரம், சிவய வசி அப்படிங்கிறது காரிய பஞ்சாட்சரம், சிவசிவ அப்படிங்கிறது காரண பஞ்சாட்சரம், சி என்பது மகா காரண பஞ்சாட்சரம். இந்த மந்திரங்களுக்கான அர்த்தங்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த வகையில் உச்சரிக்கணும். இந்த சிவபெருமானுடைய மந்திரத்துக்கு ஏகப்பட்ட பலன்கள் இருக்குது, ஏகப்பட்ட காரிய காரணங்கள் இருக்குது. சூக்ஷமம்னா என்ன, ஸ்தூலம்னா என்ன, காரியம்னா என்ன, காரணம்னா என்ன, மகா காரணம்னா என்ன, இதிலெல்லாம் எத்தனை வகையான மந்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இந்த மந்திரத்தில் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் தேர்வை முடிவாக எடுக்கணும். எந்த பாதையில் நீங்கள் போகிறது அப்படிங்கிற ஒரு தேர்வை நீங்கள் முடிவெடுக்கணும். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு முறையான பாடங்கள் தொடங்கப்படும். பாடத்தினுடைய இரண்டாம் கட்டம் பார்த்திங்கன்னாக்கா சக்கரங்கள். சக்கரத்தை சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய செயலில் இறங்கணும். இந்த சக்கரத்தை நீங்கள் விழிப்படைய செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதிரியான நோக்கத்துக்காக இந்த தியானத்தை செய்ய வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். நோக்கம்னா முக்தி அடையிறதுக்காக நீங்கள் இந்த தியான பயிற்சியை எடுக்கிறீங்களா, இல்லை நீங்கள் மாந்திரீகம் வழிகளில் நீங்கள் ஏதாவது பண்ணுறதுக்காக தியானத்தை எடுக்கிறீங்களா, இல்லை தாந்திரீகத்தினால தாந்திரிக ரீதியாக நீங்கள் ஏதாவது செய்ய போகிறீங்கன்னா அதுக்காக இந்த தியானத்தை எடுக்கிறீங்களா, இல்லை மந்திரங்கள், நீங்கள் ஒரு தெய்வங்களுக்கு, தெய்வ கோவில்களில் சிற்பங்களுக்கெல்லாம் நீங்கள் மந்திரங்களை உச்சரிக்கிறதுக்காக, நீங்கள் உலக நன்மைக்காக யாகம் வளர்க்குறீங்க, அதுக்கு மந்திரங்கள் எல்லாம் நீங்கள் உச்சரிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்காக நீங்கள் இந்த தியான பயிற்சியை தொடங்குறீங்களா அப்படிங்கிறது தான் உங்களுக்கான தேர்வு பாதை அப்படின்னு நான் வந்து சொன்னது. சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வழியை நீங்கள் தேர்வு செய்ததுக்கு பிறகு தான் உங்களுடைய சக்கரங்களை வந்து விழிப்படைய செய்ய முடியும். இந்த சக்கரங்கிறது மனித உடலில் இருக்கக்கூடிய ஆதார சக்கரம். இந்த சக்கரத்தினுடைய பெயர்களை வந்து நீங்கள் முதல்ல பாருங்கள். இது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகத்தம், விசுத்தி, ஆக்னா. இந்த சக்கரங்களை எல்லாம் முதல்ல சுத்திகரிப்பு வந்து பண்ணணும். சுத்திகரிப்பு பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதையெல்லாம் நீங்கள் விழிப்படைய செய்யணும். விழிப்படைய செய்கிறதுக்கு ஒவ்வொரு சக்கரத்துக்கும் வந்து மந்திரங்கள் வந்து இருக்குது. அந்த பஞ்சாட்சர மந்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மந்திர எந்திர தந்திர மந்திரங்களாக இருந்தாலும் சரி, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சக்கரங்களுக்கான ஆதார மந்திரங்களை நீங்கள் எடுத்துக்கணும். ஒவ்வொரு சக்கரத்துக்கும் உங்களுக்கு தோராயமாக 90 நாட்கள் வந்து எடுத்துக்கும். விழிப்படைய செய்கிறதுக்கு தோராயமாக 90 நாட்கள் வந்து எடுத்துக்கும். ஒரு மூலாதாரத்தை நீங்கள் தொடக்கிறதுக்கு, விழிப்படைய செய்கிறதுக்கு 3 மாத காலம் இதற்கான மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இந்த எந்திர மந்திர தந்திரம் முக்தி இதில் எதை தேர்வு செய்கிறீங்களோ அதற்கான மந்திரத்தை நீங்கள் அதோட சேர்த்துக்கணும், ஆட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் சொல்லி கொண்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா 90 நாட்களில் ஒரு சக்கரமானது விழிப்படையும். விழிப்படைய செய்கிறதுக்கு தான் இது. விழிப்படைஞ்சதுக்கு பிறகு இதை மேலே ஏற்றுறதுக்கான, அதாவது நாடியில், சுஷுமுனா நாடியில் வந்து மேலே ஏற்றுறதுக்கான சில முறைகள் வந்து இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டி வரும். இந்த மாதிரி இந்த ஆதார சக்கரங்களை எல்லாம் நீங்கள் சுத்திகரிப்பு செய்து விழிப்படைய செய்து மேல் நோக்கி தூக்கி எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து உங்களுக்கு கால அளவு தோராயமாக ஒரு 8 ஆண்டுகள் வந்து எடுக்கும். இந்த 8 ஆண்டுகளும் இந்த சக்கரத்துக்கூடையே தான் நீங்கள் வந்து தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த சக்கரங்கள் ஒவ்வொன்று கூடையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எந்தெந்த மாதிரியான சங்கதிகளை எல்லாம் நீங்கள் எடுக்க போகிறீங்களோ அதையெல்லாம் இந்த சக்கரத்து கூட நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போய் திணிச்சிக்கலாம். இந்த ஒவ்வொரு சக்கரத்தையும் விழிப்படைய செய்து மேல் நோக்கி எடுத்துட்டு வரும்பொழுது அது கூடவே நீங்கள் எண்ண அலைகளையும் சேர்த்து அதற்கான மந்திரத்தையும் நீங்கள் சேர்த்து மேலெழுப்பி தூக்கி எடுத்துட்டு வரலாம். 8 ஆண்டுகள் இந்த சக்கரத்து கூட தான் நீங்கள் தொடர்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். 9ஆம் ஆண்டு சக்கரத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாமே மேல் நோக்கி வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் மற்ற காரிய காரணங்களில் நீங்கள் ஈடுபடலாம். முன்னாடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பஞ்சாட்சர மந்திரத்துக்கான சூக்ஷமம், காரணம், காரியம் அப்படின்னு. இந்த காரிய காரணங்கள் எல்லாம், மகா காரணங்களை எல்லாம் நீங்கள் அதுக்கப்புறம் தான் அடைவீங்க.
இந்த முறையான பயிற்சிகளை எல்லாம் நீங்கள் எடுக்கும் பொழுது ஆன்மீகத்தினுடைய எல்லையில்லா ஆற்றலை வந்து அடைய முடியும். எல்லை இல்லாத நிரந்தரமான ஆனந்தத்தை வந்து அடைய முடியும். இன்ப துன்ப சுழற்சிகள் எல்லாம் நீங்கள் விடுபட்டு வெளியேற முடியும். நவகிரகங்களுடைய துன்பங்கள் தொந்தரவுகள்லேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வர முடியும். எல்லை இல்லாத வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு மிக சிறந்த பலன்களை வந்து நீங்கள் அடைய முடியும். தேர்வு செய்ய வேண்டியது உங்களுடைய முடிவு. அது உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்பொழுதே நமக்கு வந்து தெரிஞ்சிடும் எது உங்களுக்கு பொருத்தமானது அப்படிங்கிறத. இருந்தாலும் அனுபவ ரீதியாக நீங்கள் உணரும் பொழுது இறைவனே உங்களுக்குள்ளே இருந்து உணர்த்துவார். நீங்கள் வாழை பூஜை செய்கிறீங்க இல்லையா, இந்த வாழை தாயே வந்து உங்களுக்கு எது தேவை, உங்களுக்கு மந்திரமா, எந்திரமா, தந்திரமா, முக்தியா, இல்லை எதை நோக்கி நீங்கள் போக தயாராக இருக்கீங்கிறத வாழை தாயே வந்து உங்களுக்கு நிர்ணயம் பண்ணி உங்களுக்கான வழியை வந்து காட்டுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அந்த பாதையில் போய் நீங்கள் வெற்றிகளை வந்து அடையலாம். மிக மிக அற்புதமான வாழ்க்கை தான் இந்த ஆன்மீக வாழ்க்கை. விருப்பம் உள்ளவங்க, நம்பிக்கை உள்ளவங்க இதை சேர்ந்து பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். சிவாய நம. வணக்கம். பாகம் 3இல் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.